ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் எந்த ஷேரை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிப்லா. இந்தியாவிலே டாப் மோஸ்ட் லீடிங்கில் இருக்கிற இந்த கம்பெனியை பற்றி அனலைஸ் பண்ணுறதுல நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி மருத்துவ உலகத்தில் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுறது இந்த மாதிரி வகையான டேப்லெட்ஸ் இவங்க மேக் பண்ணுற ஒரு ரீசனால தான் இந்த கம்பெனியை பற்றி நம்ம இன்றைக்கி ஷேர்ஸில் அனலைஸ் பண்ண போகிறோம். 88 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 1 லட்சம் கோடி இவங்க வந்து கையில் வச்சுருக்காங்க. அதுவே இவங்களுடைய மிகப்பெரிய சாதனைன்னு தான் சொல்லணும். இதில் 52 வீக்ஸ் லோவில் வந்து பார்த்திங்கன்னா 852 ரூபாயும், 52 வீக்ஸ் ஹையில் வந்து பார்த்திங்கன்னா 1283.55 ருபீஸும் இது வந்து நல்ல மூமெண்ட்டில் டிரான்சாக்ஷன் ஆகிட்டுருக்கு இந்த கம்பெனி. வால்யூம் வந்து பார்த்திங்கன்னா 1,96,09,524. அதாவது அந்த அளவுக்கு இந்த வால்யூம் வந்து பர் டே மட்டுமே டிரான்சாக்ஷன் ஆகிட்டுருக்கு இந்த சேல்ஸ் அண்ட் பர்ச்சேஸில். இதில் வந்து ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பெனியோட strength strong momentum, price above short medium long டேர்முக்கு மூவிங்க்கு good stock. அதாவது வந்து லாங் டேர்முக்கு இவங்களோட இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். இபிஎஸ் வந்து க்ரோத்தில் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டு நல்லா போயிட்டுருக்கு quarter by quarter. Company with low debts. Quarter by quarter இவங்களோட ரெவென்யூ வந்து பார்த்திங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஐஸ் கிட்டேயும் நல்ல ஒரு பர்ச்சேசிங் மொமெண்டமாக தான் இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ் வந்து பிளட்ஜு ஜீரோ பிளட்ஜில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கடன் இல்லை. ஸோ இந்த கம்பெனி கம்பல்சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன் இந்த ஒரு ரீசனுக்காகவே ஜீரோ ப்ரொமோட்டர் பிளட்ஜ் இவங்கக்கிட்ட இல்லை, அதனால் கடன் இல்லாதனால நம்ம கண்டிப்பாக இந்த கம்பெனியை நம்ம சஜஷன் பண்ணலாம். 52 வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹையில் வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகிருக்கு இந்த கம்பெனி. இதனுடைய வீக்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2 பாயிண்ட்ஸ் வீக்னஸ் இருக்குது. பட் அது அவ்வளோ நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம்னு தான் நம்ம சொல்லலாம். இது வந்து எல்லா கம்பெனிஸ்கிட்ட இருக்கிற நார்மல் டெபிட்ஸ் மட்டும்தான் அது. ஆர்ஓஐ இண்டிகேட்டர் 2 இயர்ஸாக வந்து இது இல்லை, போர் கேஷ் ஜென்ரேஷன் இதெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக கன்சிடர் பண்ண வேண்டாம். இதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வந்து ப்ரைஸ் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இன்னொன்று வந்து புரோக்கர் வந்து அப்கிரேஷன் ரெக்கமெண்டட் கொடுத்துருக்காங்க. எல்லா புரோக்கர்ஸும் சிப்லா வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷனோட இந்த கம்பெனி இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி நல்ல புல்லிஷ் ட்ரெண்டில் நல்ல வால்யூமில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பேசிக்காக வந்து பார்த்திங்கனாக்கா சப்போர்ட் சோனும் ரெசிஸ்டன்ஸ் சோனும் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு ஃபேவராகவே இருக்குது. சப்போர்ட் ஸ்டோன் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து 1166 ரூபா வரைக்கும் இருக்குது. ரெசிஸ்டன்ஸு 1344 வரைக்கும் போகணுன்றதை இவங்க சிம்பிளாக இந்த இண்டிகேஷனில் நமக்கு சொல்கிறாங்க. ப்ரைஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக்கில் 2.36%, 1 மந்தில் -2.82%, 3 மந்தில் 4.19%, இயரில் வந்து 14.84%. இது நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் நமக்கு கொடுத்துருக்குது. இதில் வந்து பர்ஃபார்மன்ஸில் வந்து பையிங் பர்ஃபார்மன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 43% கொடுத்துருக்காங்க. ஹோல்டிங் பேட்டர்ன்லேயும் நல்லாயிருக்கு.
இந்த சிப்லா பங்கு பிக் ஷேர் இன்வெஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 பேர் இருக்காங்க இந்தியாவில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ குரூப்ஸ், இவங்க வந்து 4.68% வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி குரூப்ஸ், அவங்க வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.6%. அப்புறம் கவர்மெண்ட் பென்ஷன் ஃபண்ட் குளோபல் அப்படின்னு ஒன்று இருக்குது, அவங்க வந்து எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2.75%. ஃபினான்ஷியல் ஓவர்வியூவில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 2019 16,362 கோடி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2020 வந்து பார்த்தீங்கன்னா 17,131 கோடி, 2021 19,159 கோடி, 2022 21,763 கோடி, 2023 22,753 கோடி. வருஷம் வருஷம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 க்ரோர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இவங்க ஃபினான்ஷியல் ஓவர்வியூவில். அதேமாரி நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 2019 1509 கோடி இவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. 2020 1546 கோடி இவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி 2021 2401 கோடி இவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. 2022 இவங்க எவ்வளோ 2559 கோடி இவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. 2023 2835 கோடி இவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 க்ரோர்ஸ் நியர்பை இவங்க ப்ராஃபிட்டில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்காங்க இவங்க. இபிஎஸ் லெவலும் பார்த்தீங்கன்னாக்கா 2019 வந்து பார்த்தீங்கன்னா 18.97லேருந்து 2023 வந்து பார்த்தீங்கன்னாக்கா 34.72% வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டில் இவங்க இபிஎஸ்ல இருக்காங்க. அதேமாதிரி ஆர்ஓஇயும் பார்த்தீங்கன்னா 2019 10.17லேருந்து 11.96 வரைக்கும் இவங்க இபிஎஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. டெபிட் ஈக்விட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2019 0.29%-உம் 2023 0.02% இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க. கார்பரேட் ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2020 வந்து 4 ரூபாயும், 2021 5 ரூபாயும், 2022 5 ரூபாயும், 2023 8 ரூபா 50 பைசும் இவங்க வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்டாகவே இவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே போல் போனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1988 1:1 போனஸும், 1992 1:1 போனஸும், 1994 5:1 போனஸும், 1999 2.1 போனஸும், 2006 3:2 போனஸும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பிளிட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1994 100:10, அப்புறம் 2004 10:2. இந்த மாதிரி இப்போ வந்து ஃபேஸ் வேல்யூ கரண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 ருபீஸில் இவங்களுக்கு இருக்குது. அதே போல் ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ்க்கு 33.47%-உம், எஃப்ஐஎஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 25.74%-உம், டிஐஐஎஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 24.18%-உம், பப்ளிக் செக்டாருக்கு 16.61% இவங்க வச்சுருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் 25% மேலே இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க வருஷம் வருஷம். இது வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அவங்க சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இந்தியாவிலே இந்த கம்பெனி வந்து ஒரு பெஸ்ட் கம்பெனி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 45 கண்ட்ரீஸில் அவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்குன்றதுனால இந்த ஸ்டாக்கை அவங்க சஜஷன் பண்ணி வாங்குறாங்க. நாம் செபரிஜிஸ்ட் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் ஒரு கல்வி கற்றல் நோக்கத்தோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.